Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மாம்பழ அல்வா எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது மாம்பழ சீசன் தான் நடக்குது. நீங்கள் மாம்பழம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி அல்வா செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் முதல்ல நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இந்த அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மாம்பழ அல்வா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பெரிய மாம்பழம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா தொலியெல்லாம் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாம்பழத்தில் நல்லா தொலியெல்லாம் சீவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாம்பழத்தை நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழத்தை எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா அரைச்சாச்சு. பாருங்கள், தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் எடுத்துருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாம்பழ விழுது இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இது கூட நான் இன்றைக்கி 1 கப் சர்க்கரை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அடி பிடிக்கும், சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். இதில் நம்ம கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 2 ஏலக்காய் இதில் நச்சு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முந்திரி திராட்சை கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதில் ஆட் பண்ணலை. அதை நெய்யில் வறுத்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது இன்னும் நல்லா கட்டியாகணும். இதை நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கட்டியாயிருக்கு, இன்னும் கட்டி ஆகணும். இப்போ அப்போதைக்கு கொஞ்சம் கட்டியாயிருக்கு, இன்னும் கொஞ்சம் கட்டியாக ஆயிடணும். கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது நல்லா கிளறி கொடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் இப்படி இருந்ததுன்னா அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மாம்பழ அல்வா ரெடி ஆயிடுச்சு.
இது மாம்பழ சீசன் தான். நீங்கள் மாம்பழம் கிடச்சதுன்னா இந்த மாதிரி அல்வா செஞ்சு சாப்பிடுங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அல்வா நம்ம ப்ரெட்டில் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சாந்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.